எனக்குள்ள ஒரு சந்தேகம் சாமி.
ம் சொல்லுங்க சாமி.
எல்லா உயிருக்கும் உயிர் உயிர் இருக்குது, எல்லா உடலுக்கும் உயிர் இருக்குது, நமக்கு ஆன்மா இருக்குது, உயிர் இருக்குது. அப்போ அந்த ஜீவனுக்கும் ஆன்மா இருக்குதா இல்லையா?
எந்த ஜீவனுக்கு? எல்லா உயிருக்கும்.
எல்லா உயிருக்கும்.
ஆன்மா அப்படின்னா என்ன? இப்போது எல்லாரும் சொல்கிறாங்க, இந்த மனுஷன் உடம்புக்குள்ள உயிரானது இயங்குது, ஆன்மா இருக்குது, அது வந்து கரை சேரணுன்றது தான் இவ்வளோ விஷயங்கள்லாம் இருக்குது. சரி, ரைட்டு. இது மனுஷனுக்கு மட்டும்தான் பொருந்துமா? இது மற்ற உயிர், அதாவது ஆடு மாடு கொடி எல்லாத்துக்கும் சேர்த்து அவர் கேட்குறாரு, அதுலேயும் ஆன்மா இருக்கா அப்படின்னா ஆன்மா இருக்குது. ஆன்மா தான் இவ்வளோ விதமாக பிறவி எடுத்திருக்கு.
ம்.
ஆனால் அதால் கரை சேர முடியாது. அது கரை சேரணும்னா இந்த மனுஷ உருவத்தை எடுத்தால் தான் கரை சேர முடியும்.
கரை சரி. ம்.
புரியுதுங்களா? வேற வாய்ப்பே கிடையாது.
ஓகே.
புரியுதுங்களா? ஆனால் இல்லைன்னு பொருள் இல்லை, எல்லாத்தையும் இருக்குது.
இருக்கு இருக்கு.
அது அது அனுபவிக்க தான் இங்கே பிறந்துக்குது. அனுபவிச்சாதான் மனுஷ பிறவியே வரும்.
ம்.
புரியுதுங்களா?
மனுஷ பிறவி தான் அது அடையாளம் தெரியும், அதுங்களுக்கு இருக்கு அடையாளம் தெரியாது.
அதான் அடைய தகுதி உள்ள ஒரே ஒரு உடல் எதுனா இந்த மனுஷ தேகம்தான். புரியுதுங்களா?
சரி.
அதனால எல்லா பொருள்லையும் ஆன்மா இருக்கு.
ம்.
மனுஷன் உடல்னால தான் அதை உணர முடியும்.
ஓகே.
மற்ற யாருக்கும் அந்த தகுதியே கிடையாது.
சரி சரி சரி.
சரிங்களா?
காலையில் பாடம் பண்ணுறேன், ஐயா போட்டா முன்னாடி பாடம் பண்ணுறேன்.
ஆ
பாடம் பண்ண சொல்ல ஐயாவை போட்ட தொட்டு போட்டு பாடம் பண்ணுறேன்.
ம்
ஓகேங்களா? அப்போ பாடம் பண்ண சொல்ல வந்து நான் என்ன வேணா எல்லாமே நீங்கள் தான் அப்படின்ற மாதிரி பாடம் பண்ணுறேன்.
ஆ
உடலாகவும் உயிராகவும் மனமாகவும் சிந்தனையாக செயலாகவும் பேச்சாக அனைத்தும் நீங்கள் இருங்க பாடம் பண்ணுறேன். இது சரியா இல்லை என்ன எனக்கு?
இந்த பாவனை நல்லதுதான் சாமி. பாடம் பண்ணும்போது நாம் நம்மளை கொண்டு போய் அவர்கிட்ட சேர்த்துடணும்.
ம்.
எப்பா நான் உன்னை நம்பி வந்திருக்கேன், ஐயா வந்து பாடம் கொடுப்பார்.
ம்.
பாடம் கொடுக்கும்போது எப்படி கொடுப்பாருன்னா, இறைவா வந்துக்கிறவங்க நல்லவங்களா கெட்டவங்களா எனக்கு தெரியாது, பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களான்னு எனக்கு தெரியாது, ஆனால் வந்தவங்க என்னை நம்பி வந்திருக்காங்க, நானும் உன்னை நம்பி இருக்கிறேன், நீ என்னை விட்டுடு அவனுக்காக இறங்கு அப்படின்னு ஒரு ஒரு முறை பாடம் கொடுக்கும்போதும் ஐயா இப்படி தான் கொடுத்தாரு. இப்போ பாடம் கொடுக்கக்கூடிய எல்லாரும் அப்படி தான் கொடுக்குறாங்க. அந்த பாவனை தான் முக்கியம். அப்போ நான் வாங்கிட்டேன். அப்போ நான் என்ன பண்ணோம், இறைவா குருநாதா நான் என்ன ஒன்று ஒப்படைச்சிட்டேன், நான் இதில் மேல்நிலைக்கு போகணும், அதுக்கு எப்போதும் என் கூட இருந்து எனக்கு வழிகாட்டு, என் முன்னாடி வா அப்படின்னு நான் சொல்லணும். அந்த பாவனை நல்லது தான், நல்லது தான்.
நல்லதுங்க. சரி, அது இன்னொன்று அதே போல் இதுவேன், விண்ணாகும் பூமியாகும் நீராகும் காற்றாகும் சூரியனாகும் ஒளியாக இருக்க இரவா போற்றி போற்றின்னு சொல்லுவேன். அதுக்கு அடுத்தது இதுவும் கரெக்டுங்களா இல்லை இதை மட்டும் சொன்னால் போதுமா? இதுவும் போக வேண்டியதில்லை, இது ஒன்றே போகுது.
அப்படிலாம் போக வேண்டியது இல்லையா? போகுதில்லை, ஒன்றே போதும், ஒன்றே போதும்.
ஓகே, அதுதான் சந்தேகம்.
சரிங்களா?
ஓகே, உங்கள் ஆத்மா சார்.
நன்றி
நமச்சிவாயா சொல்கிறோம் சாமி.
ம்
நமச்சிவாயனா ஆறு எழுத்து, நமசிவாயனா அஞ்சு எழுத்து, அஞ்சு எழுத்து. நமச்சிவாயன்னு சொல்லும், நமசிவாயனா அஞ்சு தான். நமச்சிவாயன்னு சொல்லும்போது ஆறு எழுத்தா மது, அது அஞ்சு எழுத்து வந்து எப்படி ஆகும்?
எது அந்த கால் எழுத்தையும் சேர்த்துட்டியா?
ஆ?
கால் எழுத்தையும் சேர்த்துட்டியா? இச்சா அப்படி வரக்கூடாது.
இச்சு, ஆ இச்சு வருது. சொல்லும் போது இச்சு வருது.
நாம் சொல்லும்போது ஆயிரம் விதமாக சொல்லலாம். எழுதும்போது அது என்ன எப்படி இருக்கணும்? எழுத்தா எழுத்தா எப்படி? நம சிவைய, நம சிவைய. அங்கே இச்சைக்கு வேலை இல்லை. சொல்லும்போது அவங்கவுங்க வசதிக்கு. இப்போ மெட்ராஸில் ஒரு மாதிரி பேசுவாங்க, திருநெல்வேலியில் ஒரு மாதிரி பேசுவாங்க, மதுரையில் ஒரு மாதிரி பேசுவாங்க. இதெல்லாம் அந்த அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி. ஆனால் உண்மை பொருள் என்னென்னா நம சிவைய, சிவாயம் கூட கிடையாது, நம சிவைய. புரியுதுங்களா? நானா மண், மானா நீர், சீனா நெருப்பு, வானா காற்று, அடுத்து ஆகாயம்.
வானா காத்து.
இப்படி தான் நம்ம வாழ்ந்துருக்கிறோம். புரியுதா? அங்கே வான்றதுக்கு அர்த்தம் இல்லை, இச்சைக்கு அங்கே வேலை இல்லை. சிவைய நம சிவைய. அதனால தான் அஞ்சு எழுத்தான் நாம் இருக்கிறோம். இறைவன் படைச்சிட்டான். இந்த அஞ்சு எழுத்து என்னைக்கு மூணு எழுத்து ஆகுமோ, அந்த மூணு எழுத்து எப்போ ஓர் எழுத்து ஆகுமோ, அந்த நாள் வரைக்கும் நம்ம போகணும். அப்போ தான் இந்த உண்மைகள்லாம் புரிய ஆரம்பிக்கும். புரியுதா? ரைட். வேற
சாமி, நம்ம வாழ்க்கையோட நோக்கம் எப்படி இதுவாக இருக்கணும் சாமி?
வாழ்க்கையோட நோக்கம் சொல்லுங்க சாமி. இப்போ காலையில் எழுந்தவொடனே உங்களோட நோக்கம் என்ன வந்தது? ஆசிரமம் போகணும், அங்கே உபதேசம் வாங்குற ஐடியா இருந்தால் உபதேசம் வாங்கணும், இல்லை ஸ்பீச்சு கேட்கணும். முடிஞ்ச வரைக்கும் அங்கே நம்ம ப- பயிற்சியெல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு போகணுன்றது தான் நம்மளோட நோக்கம். இன்ன பொழுதுல நம்மளோட நோக்கம். சரி, இன்றைக்கி பொழுது ஓகே, இன்றைக்கி பௌர்ணமி ஓகே, நம்ம வாழ்க்கை ஃபுல்லாக என்ன பண்ண போகிறோம் அப்படின்றது தான் பெரிய கேள்வி. ஒரு நாள் நாம் செஞ்சிட்டோம். இப்போ இதே மாதிரி நீ வீட்டில் போய் ஃபாலோ பண்ணேன்னா கஷ்டம்தான்,
ஆமாம், ரெகுலராக பண்ணுறது அதான் சார்.
பண்ணுறது கஷ்டம். அப்போ நம்ம நோக்கமே அங்கே மாறிக்கினே இருக்கும். ஆனால் எவ்வளோ மாறக்கூடிய சூழ்நிலை வந்தாலும் அதை விடாத நீ நின்னன்னா அதுக்கான பலன் நிச்சயம். அங்கே நோக்கம் மாறக்கூடாது. எது நோக்கம்? பாடம் வாங்கிட்டா தலை போகிற காரியம் வந்தாலும் பண்ணணும். சிலர் சொல்லுவாங்க, சாமி நாங்கள் ஊருக்கு போயிட்டோம் சாமி, இங்கே ஷிஃப்ட்டு மாறி மாறி வருது, எப்படி பாடம் பண்ணுறது, மாற்றி மாற்றி பண்ணலாமா பண்ணக்கூடாதா, ஒரு நாள் விட்டு ஒரு நாள் பண்ணலாமா, இதெல்லாம் கேள்வியே கிடையாது. பாடம் வாங்கிட்டோம், நம்ம சூழ்நிலை ஒரு வேலை செஞ்சு அதில் வருமானத்தில் தான் நம்ம குடும்பம் தள்ள வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அப்போது நம்ம வேலை செஞ்சு ஆகணும், வருமானத்தை சம்பாதிச்சு ஆகணும். அப்போ மாறி மாறி வந்தாலும் மாறதை பற்றி கவலைப்படாமல் பாடம் பண்ணுங்க. பாடம் பண்ணாமல் சாமி ஒரு நேரத்தில் பண்ண சொன்னாங்க, ஒரே இடத்துல பண்ண சொன்னாங்கன்னா உங்களுக்கு அது பொருந்தலைன்னா அது வேண்டாம், சரிங்களா? ஆனால் எதில் மாற்ற மாறவே கூடாதுன்னா அவங்க சொல்லி கொடுத்த அந்த பாட முறையில் மாற்றமே இருக்கக்கூடாது. அவங்க என்ன சொன்னாங்களோ அதுதான் அளவுகோல், சரிங்களா? அப்போ காலம் நேரம் சூழ்நிலை எது மாறினாலும் நான் இன்னைக்கு பண்ணுவேன் அப்படின்னு பண்ணுறது தான் நம்மளோட வாழ்நாள் லட்சியமாக இருக்கணும். புரியுதா? அந்த வாழ்நாள் லட்சியம் தான் நம்மளை முக்திக்கே கொண்டு போகும்.
இன்னைக்கு ஒரு பொழுது உடம்பெல்லாம் வலிக்குது, சரி இன்னைக்கு ரெஸ்ட்டு விட்டுருவோம்னு நினச்சேன்னா மறுநாள் அதை விட ஒரு பெரிய வேலை வந்து நிற்கும்.
அப்போ
இப்படியே ஒரு நாள் ரெண்டு நாளாகவும் ரெண்டு நாள் ஒரு வாரமாகவும் அப்புறம் பாடத்தை விட்டு போனவங்க கதையெல்லாம் நிறைய இருக்குது.
மாசம்
அப்போ நாம் எப்படி இருக்கணும்னா உடும்பு புடியாக இருக்கணும். எந்த புடியும் லேசில் வந்துடும், உடும்பு புடி அப்படி வராது. ஒரு ஒரு விஷயத்தை பிடிச்சிட்டோம்னா அதில் உயிரை போனாலும் பரவாயில்ல அப்படின்னு நாம் இருந்தோம்னா கண்டிப்பாக இருக்குது சாமி. அதுதான் நம்மளோட வாழ்நாள் லட்சியமாக இருக்கணும். ஓகேவா?
ஆத்மாவன சாமி.
ஆத்மா வணக்கம்மா. எங்கேருந்து வரீங்கம்மா?
நான் நான் வந்து சொந்த ஊர் கைதூர் சாமி.
ம்
எங்கள் வீட்டுக்காரர் வந்து கனகராசு, என் பேர் சுமதி. சவிதியில் எங்கள் வீட்டுக்காரர் அஞ்சு வருஷமாக இருக்கிறாரு. அஞ்சு வருஷமாக இருந்து இந்த நித்யானந்த சாமியை வேண்டி அவர் உடம்பு சரியில்லாத அஞ்சு வருஷமாக இருந்தார். உடம்பு சரியில்லாமல் இருந்து கிட்ட உடம்பு சரியில்லாதாங்க இப்போ வந்து நித்யானந்த சாமி அந்த பாடத்தை படித்து படித்து அவருக்கு உடம்பு சரியாயிடுச்சு வந்து. இது மாதிரி எனக்கு அந்த இந்த நித்யானந்த சாமி இருக்கிற இடமே எனக்கு தெரியாது வந்து. இங்கே எங்கள் வீட்டுக்காரரு சவிதியிலேருந்து சொல்லி அந்த சாமியை வந்து அந்த பாதையில் போய் செய்யுங்க அப்படின்னு சொல்லி சொன்னார் கனகராசுங்கிறவர் எங்கள் வீட்டுக்காரர். எங்கள் பிள்ளைங்க எல்லாமே நல்லா இருக்கிறோம்.
கொஞ்சம் கெட்ட வச்சுங்க, கெட்ட வச்சுங்க.
எங்கள் பிள்ளைங்க எல்லாமே நல்லா இருக்கிறோம் குடும்பத்தில் வந்து. இப்போ பையனுக்கு வந்து அதான் பொண்ணுக்கு தான் நாங்கள் தேடிட்டு இருக்கிறோம். நடு பையனுக்கு வந்து பெரிய பையன் எல்லாமே நல்லா வேலையில் எல்லாமே இருக்கிறாங்க, நல்லபடியாக இருக்கிறோம். நித்யானந்த சாமி அவர் அவர் இருக்கும்போதே வந்து பார்க்குற பார்க்க சொன்னார் எங்கள் வீட்டுக்காரரு. எங்களுக்கு தெரியல அப்போ வந்து, இப்போ தான் சொன்ன பிறகு தான் எங்களுக்கு தெரியும். இப்போ ராஜகோபுரத்துக்கு ஐயாயிரம் நாங்கள் போனோம். பௌர்ணமி வந்து கொடுத்தோம் நித்யானந்த சாமிக்கு வந்து. கொடுத்துட்டோடனே எங்களுக்கு நானும் ராவும் போகல எங்கள் வீட்டுக்காரர் அது மாதிரி சொல்லு, மனத்து மனம் மனத்தில் உடக்கி மாயெல்லாம் நீக்கி தூய விலை கிளம்பி துன்பமெல்லாம் தீர்த்து தாயை காட்டி தந்தையிடம் சேரும் அருபுரி வேண்டும் பரம்புரி வேண்டும் அப்படின்னு சொல்லி எங்கள் வீட்டுக்காரர் சொல்லி கொடுத்தாரு. அதே மாதிரி ராவும் பகலும் சாயங்காலமும் காலையிலையும் நான் நித்யானந்த குருவை த தியானம் செஞ்சுக்கிட்டு நான் எனக்கு இப்போ கை கால் வலியெலாம் எனக்கு முன்னெல்லாம் முட்டு வலி நிறையா இருக்குங்க. இப்போ வந்து அந்த வலி எனக்கு வந்து இப்போ பரவாயில்ல. இப்போ இதோட மூணாவது பௌர்ணமிக்கு வந்திருக்கிறாங்க கழுதூர்லேருந்து, வேப்பூர் வட்டம், திட்டக்குடி தாலுகா. இது வரைக்கும் எங்களுக்கு எந்த குறையும் இல்லை. மூணு பையன் ஒரு பொண்ணு, எல்லாம் எந்த குறையும் இல்லாத நித்யானந்த சாமிக்கு வந்த பிறகு எல்லாமே எங்களுக்கு நல்லபடியாக இருக்கிறோங்க. நாங்கள் வந்து அவர் வந்து அவர் இருக்கக்குள்ளேயே பார்க்கலன்னு தான் ஒரு மனக்குறை. எங்கள் வீட்டுக்காரர் போய் பாருங்க பாருங்கன்னாரு. அதனால எங்களுக்கு தெரியல. அவர் சொன்ன பிறகு தான் அப்புறம் நாங்கள் வந்து இப்போ மூணு பையனை வந்திருக்கிறோம். அவர் வந்த பிறகு நான் வந்து உபதேசம் நாங்கள் எடுத்துக்கிறோங்க வந்து ரெண்டு பேரும் வந்து நித்யானந்த சாமிக்கு வந்து உபதேசத்தை எடுத்துருக்குறோங்க வந்து எடுத்துக்கிறோம் வந்து. ஆத்மா வணக்கம்.
ஆத்மா வணக்கம், ஆத்மா வணக்கம்.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு, சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு. புன்னகைத்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு தரிசித்து ஆசி பெற நடப்பதெல்லாம் நன்று.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணமெல்லாம் பொசுங்கித்தானே மாயும். போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணமெல்லாம் பொசுங்கித்தானே மாயும். உனக்கும் எனக்கும்.